ஹாய், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஆடி மாதம் ஸ்பெஷல் எங்கள் ஊரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயில் திருவிழா. ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் பசங்க முன்னாடியே போயாச்சு, நான் போயிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், கோயில் களை கட்டுது. இங்கே பாருங்கள், சாமி ரெடி ஆயாச்சு. இந்த பக்கம் வந்து எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு படைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பொங்கல் கூடையோட. அதுதான், இது எங்கள் குலதெய்வம் கிடையாது, இது மற்றவங்களோட குலதெய்வம். அவங்க வந்து பொங்கல் வச்சுருக்குறாங்க இங்கே. அதான் எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டுறதுக்காக வெயிட்டிங். ஸோ சாமி ரெடி ஆகிட்டு இருக்குது, ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், எப்படி கல கல கலன்னு இருக்குது பாருங்கள். நாமளும் இங்கெல்லாம் வந்து லைவ் போட்டிருக்கோம். அப்போல்லாம் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளவு கூட்டமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தீபாராதனைக்காக வெயிட்டிங்கு. அதுக்குள்ளே வந்து தீபாராதனை காட்டின உடனே வந்து அங்கே தீபாராதனை ஏற்றியாச்சு. தீபாராதனை ஏற்றினோடனே இங்கே ஒருத்தர் மேலே சாமி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், சாமி ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த அம்மனை சுற்றி கற்பூரம் வச்சுருக்காங்க. அந்த கற்பூரம் வச்சு தீபாராதனை காட்டினோடனே அங்கே வெளியே வந்து சாமி ஆடுறாங்க. நிறைய பேருக்கு சாமி வந்துச்சு. நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட போயிட்டு கேட்டாங்க. அதாவது அவங்கவுங்க கஷ்டம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும்ன்ட்டு கேட்டாங்க. அப்படியே அன்றைக்கே வந்து கறி விருந்து வேறு, சாதம், ஆட்டுக்கறி குழம்பு, பாயில் எக்கு, ரசம் எல்லாமே. பாருங்க, என் பசங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஆடி மாதத்தில் வந்து என்ன திருவிழா நடக்கும்ன்ட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது உங்கள் ஊரில். இப்போ பாருங்கள், சாமி வந்தவங்க சாமி அந்த கோயிலை சுற்றி வராங்க பாருங்கள்.